சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். என் அன்பு சாய் சொந்தங்களுக்கு, பாபாவினுடைய பந்தங்களுக்கு உங்களுடைய சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து கதைக்கிறேன். என்னவென்று சொன்னால், நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்திற்கு இலங்கையைச் சேர்ந்த ஒரு சகோதரி தங்கை சவுதி என்கின்ற அந்த நாட்டிலே வாழ்ந்து வருகிறார். பல நாட்களாக நம்மிடத்திலே பிரார்த்தனைகளை செய்து கொள்வார். பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், அவருடைய கணவர் அவரை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார். மீண்டும் வந்து அவரோடு இணைய வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரார்த்தனை. அதுதான் முக்கியமான நோக்கம். ஆனால் அவர் வரவே இல்லை. நீண்ட நாட்களாக இந்த பிரார்த்தனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் தனியாக வசிக்கிறார். ஒரு வீட்டிலே வேலை செய்கிறார். மிகவும் அன்பானவர். மிகவும் அதாவது அவருடைய மனம் மிக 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 இளகிய மனம். இளகிய மனம் என்று சொன்னால், யாராவது வேதனைப்பட்டால் அவரை பார்த்து இவர் வேதனைப்படுவார். அப்படியான குணத்தை, நற்குணங்களை எல்லாம் கொண்ட ஒரு நங்கை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த சகோதரி என்னை அண்ணா என்று அன்போடு அழைப்பார். அண்ணா என்று அதிகமான பேர்கள் என்னை அழைப்பது இல்லை. என்னுடைய சகோதரர் ஒருவர் இருந்தார், அவர் மறந்து விட்டார். அவர்தான் என்னை அண்ணா என்று அழைத்துக் கொண்டிருந்தார். அதன் பிறகு இப்பொழுது பல சகோதரிகள் அழைக்கிறார்கள். அதிலே பாசமுள்ள சகோதரி, பண்புள்ள சகோதரி, உயிரையே எனக்காக விடுவேன் என்று சொல்லக்கூடிய ஒரு சகோதரி இந்த சகோதரி. அண்ணா என்று அழைப்பதிலே அவ்வளவு ஆனந்தம் அவருக்கு. அப்படியான சகோதரி கணவரை பிரிந்திருக்கிறார் என்று சொல்கின்ற பொழுது எனக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கும். அப்பாவிடத்திலே நான் பிரார்த்தனை செய்து கொண்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் அது நடக்கவே இல்லை. அவரும் நீண்ட நாட்களாக என்னிடத்திலே கதைத்து பிரார்த்தனை செய்து நடக்கவே இல்லை என்கின்ற அந்த வேதனையிலே, மன வேதனையிலே, விரக்தியிலே இருப்பார். 100 முறை செய்தான் தொலைபேசியில என்னுடைய அழைப்பு அவருடைய அழைப்பு வந்தால் 100 முறையிலே ஒரு முறை தான் மகிழ்ச்சியாக பேசுவார். 99 முறை அழுதுதான் இருப்பார். அவ்வளவு கலக்கம். தன்னுடைய கணவன் பேர்ல அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம், அவர் வந்து சேர வேண்டும் என்று. ஆனால் அவருடைய பாதை போக்கு சரியில்லை என்பதை உணர்ந்து அதற்காக கண்ணீர் விட்டு கொண்டு இருப்பார். நாமும் கண்ணீர் விட்டு அப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்தோம். இதற்கிடையில அவர் அடிக்கடி தட்சிணை நான் அனுப்புகிறேன் அண்ணா, இதை அன்னதானத்திற்கு உபயோகப்படுத்துங்கள் அல்லது வேறு இதுக்காக உபயோகப்படுத்துங்கள் என்று அடிக்கடி சொல்வார். நாம் எப்பொழுதுமே முதலிலே தட்சிணையை வாங்கி கொண்டு பக்தர்களை விட்டுவிடுவதில்லை. அந்த பிரார்த்தனை முடிந்து நலமாக நல்லபடியாக நடந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்வோம். அது நியாயமான ஒன்று இல்லையா? நீங்கள் அனுப்பாதீர்கள் அம்மா என்று நான் சொன்னேன். இல்லை அண்ணா, இதை செய்யுங்கள் என்று எப்படியோ நம்முடைய வங்கி கணக்கை அவர் தெரிந்து கொண்டு அனுப்பிவிட்டார். நமக்கு மிகவும் மனம் வருத்தம் அடைந்தது. என்னடா இது, அனுப்பிவிட்டாரே, அப்பா வேறு அவருக்கு செய்ய வேண்டியதை செய்யவில்லை, நாம் பிரார்த்தனை செய்து கொண்டு தான் இருக்கிறோம், ஆனாலும் அது வெற்றி அடையவில்லை, இதுவரை வெற்றி அடையவில்லை. இவ்வளவு நாட்கள் கடந்து போனது, அப்பா அவருக்கு ஒன்றுமே செய்யவில்லை. அவரும் சொல்கிறார், அப்பா எனக்கு ஒன்றுமே செய்யவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை என்று மனம் கலங்கி கலங்கி அழுகின்ற பொழுது நமக்கு மனம் வேதனை அடைகிறது.
தட்சிணை வேறு கொடுத்து விட்டார். அப்பா, தட்சிணையை வாங்கி உங்களுக்கான அந்த அன்னதான வாகனத்திற்கு நான் செலவு செய்திருக்கிறேன், அதையும் முறையாகத்தான் செய்திருக்கிறேன். நான் செய்கின்ற பிரார்த்தனையும் சரியாகத்தான் செய்கிறேன். இதில் தவறு எங்கு நடந்தது? அவருடைய ஊழ்வினையா, அல்லது அவர் பிரார்த்தனை அவர் சரியாக நம்பிக்கை வைக்கவில்லையா உங்கள் பேரிலே, அல்லது நான் சரியாக நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்யவில்லையா? எதற்காக இது காலம் கடந்து கொண்டே போகிறதே, அவர் கண்ணீர் விட்டு கொண்டே போகிறாரே, இதற்கு எப்பொழுதுதான் அந்த சகோதரனுடைய கணவருடைய போக்கு சரியில்லை, தரிகிட்டு போகிறாரே, இவர் எப்பொழுது வந்து இணைவார் இந்த சகோதரியோடு, இந்த சகோதரியினுடைய கண்ணீர் எப்பொழுது துடைக்கப்படும் என்று நான் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது அவர் காணிக்கை அனுப்பியிருந்தாரே, அதே நாள் அந்த அடுத்த நிமிடம் தட்சிணையை நமக்கு அவர் தபால் அலுவலகத்தில் செலுத்திவிட்டு அவர் மீண்டும் அவருடைய விடுதிக்கு செல்லுகின்ற வழியிலே மிகப்பெரிய விபத்து, கால் முறிவு ஏற்பட்டு விட்டது. காலிலே மிகப்பெரிய முறிவு, எலும்பு உடைந்து அப்படி இப்படி என்று ஆயிட்டு ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அவர் அழுத அழுகை, அவர் துடித்த துடிப்பு, அவர் பட்ட வேதனை நமக்கு மிகவும் மனதிற்கு என்னடா இது இப்படி ஆகிவிட்டதே என்று மனம் நொந்து போனேன். அப்பாவிடத்துல கதைக்கிறேன், அப்பா இப்படி செய்யலாமா, இது நல்லதா? அவள் உங்கள் மகள் அல்லவா? உங்களுக்காக அவள் தட்சிணையை முதலிலேயே அனுப்பி வைத்தாள். நீங்கள் அவளுக்கு செய்தீர்களோ அல்லவோ, அவளுக்கு நீங்கள் என்ன நன்மை செய்திருக்கிறீர்களோ அல்லையோ, ஆனால் முதலிலேயே நம்பிக்கையோடு உங்கள் பேரில் நம்பிக்கை வைத்து தட்சிணை அனுப்பி அப்பாவை அழகு பாருங்கள் அண்ணா, அப்பாவிற்கு அந்த வாகனத்தை, அன்னதான வாகனத்தை அழகாக நேர்த்தியாக அமைத்துக் கொடுங்கள் அண்ணா என்று அந்த சகோதரி சொன்னது உங்கள் காதில் விழவில்லையா? அவள் நம்பிக்கை வைத்தது உங்களுக்கு தெரியவில்லையா? அவளுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டாமா என்று அப்பாவிடத்திலே நானும் மிகவும் மன்றாடி பிரார்த்தனை செய்தேன். அந்த பிரார்த்தனையின் பலனாக அவர் என்னிடத்திலே நேற்று தொடர்பு கொண்டார். நேற்று தொடர்பு கொண்டு, அண்ணா, சாயண்ணா, சாயண்ணா, எனக்கு அப்பா பிரசாதம் அனுப்பிவிட்டார், பிரசாதம் அனுப்பிவிட்டார் என்று சொன்னார். என்ன, எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் சவுதிக்கு பிரசாதத்தை 2 மாதங்களுக்கு முன்பாக அனுப்பி வைத்தேன். இந்த கோவிட் என்கின்ற கொடுநோய் வந்த பிறகு அந்த பிரசாதம் அவருக்கு சென்று அடையவில்லை. நீண்ட நாட்களாக அது தங்கிவிட்டது எங்கேயோ ஒரு இடத்துல. அதுதான் வந்துவிட்டது என்று நான் நினைத்தேன். ஆனால் அப்படி அல்ல, அதுவும் வந்துவிட்டது. பிரசாதமும் அவர் கைக்கு கிடைத்து விட்டது. அதே நேரத்தில் அவருக்கு தேவையான பிரசாதம், அவர் வேண்டிக் கொண்ட அந்த வேண்டுதல் அவரிடத்தில் கிடைத்து விட்டது. அந்த சகோதரியினுடைய கணவர் மீண்டும் வந்து விட்டார். அவரிடத்துல வந்து, நான் தெரிந்து விட்டேன், இனிமேல் உன்னை விட்டு நீங்க மாட்டேன், உன்னிடத்திலே தான் இருப்பேன் என்கின்ற நற்செய்தியை சொல்லி பாசத்தோடு அவரிடத்துல பேசி, இதுவரை கிடைக்காத இவ்வளவு நாட்கள் வருடக்கணக்காக கிடைக்காத அந்த சகோதரர் மீண்டும் அந்த சகோதரியோடு இணைந்து நான் வாழப்போகிறேன் என்கின்ற நற்செய்தியை சொல்லியிருக்கிறார். அதை பகிர்ந்து கொண்டு அவ்வளவு ஆனந்தமாக அந்த சகோதரியினிடத்துல பேசினார்.
அதன் பிறகு அந்த சகோதரருடைய எண்ணை என்னிடத்திலே கொடுத்தார். நானும் அதை பெற்றுக்கொண்டு அதை நான் சேமித்து வைத்துக் கொண்டேன். நாம் யாரிடத்திலும் பேசுவதில்லை, ஆனால் வந்தால் பேசுகிறோம். அதனாலே அந்த சகோதரர் அடுத்த நிமிடமே என்னிடத்திலே வந்தார். யார்? அந்த சகோதரியினுடைய கணவர் என்னிடத்திலே வந்து என்னிடத்திலே கதைத்து சாயப்பாவிடத்துல அந்த நிழற்படம், அந்த வீடியோ கால் என்று சொல்லுகிறோமே, அந்த கால், அதன் மூலமாக அழைத்து பாபாவை தரிசனம் செய்து மன்னிப்பு கேட்டு அவரிடத்திலே கதறி, அப்பா இனிமேல் நான் மன்னிப்பு கேட்டுக்கொண்டேன், இனிமேல் தவறு இழைக்க மாட்டேன், பாதை மாற மாட்டேன் என்கின்ற நற்செய்தியை சொல்லி நம்மிடத்திலும் உறுதி செய்து கொண்டு உறுதி கொடுத்து விட்டு அந்த சகோதரிக்கு அந்த நற்செய்தியை சொன்னோம். இப்படியாக அந்த சகோதரி மகிழ்ச்சியாக இருக்கிறார். இது அப்பாவால், சாயப்பாவால் நடந்த அற்புதம். இது அற்புதம். எத்தனையோ எனக்கு செய்யவில்லை, அப்பா செய்யவில்லை என்று எத்தனையோ சகோதர சகோதரிகள் கதறுகிறார்கள். இப்படி பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக அப்பா செய்து கொடுப்பார். நம்முடைய காலம் அந்த கர்ம வினையை எப்படி 100 ரூபாய் இருந்தால் 5 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் இப்படி செலவு செய்தது கழித்து விடுகிறோமோ, அப்படியாக அந்த கர்ம வினைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து விட்டு அதை அனுபவித்து முடித்துவிட்டு, கஷ்டங்களை அனுபவித்து முடித்துவிட்டு நற்பலன்களை பிறகு அனுபவிக்கலாம். அதுவரை நாம் பொறுத்திருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் டமார் என்று பலூன் வெடிப்பது போல ஒரு நாள் அந்த கர்ம வினைகள் எல்லாம் வெடித்து நமக்கு ஏதோ மிகப்பெரிய விபத்து அல்லது மிகப்பெரிய ஆபத்து வந்து சேர்ந்து விடக்கூடாது. அதனால்தான் பொறுமையாக இருங்கள் என்று நம்முடைய சகோதர சகோதரிடத்தில் சொல்லுகிறேன். இப்பொழுது அந்த சகோதரி, நம்முடைய தங்கை பேசுகிறார். அந்த அந்த அற்புதமான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு வார்த்தைகளை நீங்களும் கேளுங்கள், கேட்டு மகிழுங்கள். அப்பாவிடத்தில் நம்பிக்கை வையுங்கள், நலமாக வாழுங்கள். நன்றி. உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை சாயப்பா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. வாழ்க வளமுடன்.
சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம். சாயண்ணா, இன்றைக்கு என்டா பிரசாதம் வந்து கிடச்சிருக்கு. இன்றைக்கு என் கணவனும் சாயப்பாட்ட மன்னிப்பு கேட்டு சாயப்பா பார்க்கணுமெண்டு சாயப்பாட்ட மன்னிப்பு கேட்டு சாயப்பா பார்த்து பெரிய என் சாயனா பார்த்து கதைச்சிட்டார். இன்றைக்கு என் பிரசாதம் வந்து கிடைச்சிட்டு சாயனா. மிச்சம் எனக்கு சந்தோஷம், உண்மையா எனக்கு மிச்சம் சந்தோஷம் சாயனா. என் பாபுஜி என்ன எவ்வளோ இருந்து என்ன காப்பாத்திருக்காருன்னு தெரியுமா? யாருக்கும் தெரியும். என் பாபுஜிக்கும் சாயனாக்கும் தான் தெரியும். என் வீட்டுக்கார கணவன் என்ன பாபுஜியே பார்க்க வச்சுட்டார். அவர் பாபுஜிட புள்ள சாயனா, அவர் பாபுஜிட புள்ள. என்றைக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், பாபுஜியோட நல்ல பிள்ளையா இருக்கணும். நானும் அவரும் பாபுஜிட புள்ள. நாங்கள் சாகும் வரையும் பாபுஜிட பிள்ளையா நல்லதா இருக்கணும்.
எங்களை கழிச்சு வச்சவங்களோட கண்ணுக்கு முன்னுக்குள்ள எங்களை பாபுச்சி எங்களை ரெண்டு பேரையும் நல்லா வைக்கணும் சாயண்ணா, நல்லா வைக்கணும் பாபுச்சி. என்ற சாயப்பா கடைசுரையும் என்னை கைவிட மாட்டார், என்னை கைவிட மாட்டார். கடைசுரையும் என்னையும் என்ற கணவனையும் கைவிட மாட்டார். நாங்கள் இல்லாத அனாதையெல்லாம் இருந்தாலும் ரெண்டு பேரும் நாங்கள் பாபுச்சிட புள்ளேர் சாயண்ணா, நாங்கள் பாபுச்சிட புள்ளேர். அவர் பாபுச்சியே, அவர் இன்றைக்கு பாபுச்சியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். அவர் பாபுச்சிட பிள்ளையே இன்றைக்கு எனக்கு கதைக்க முடிய சாயனா தொண்டையெல்லாம் அடைச்சிட்டு சாயன்னா தொண்டையெல்லாம் அடைச்சிட்டு என் சாய் சகோதரங்கள், சாய் சகோதரங்க, அம்மா அப்பா எல்லாரும் மியூசிக் சகோதரங்கள், என்ற முரளி அண்ணா, பெரிய அண்ணா, ராமண்ணா, என்ற வெள்ளச்சி சொந்த சகோதரி பூமாலகோக்கும் சகோதரி சுமதி அக்கா, எல்லா சகோதரி ஈஸ்வரி சகோதரி, எல்லா சகோதரிகளையும் நான் கேட்டதாக தங்கச்சி சாயினோட தங்கச்சி கேட்டதாக எல்லாருக்கும் நற்செய்தி சொல்லவும் இந்த சகோதரங்கள் எல்லாரும் பார சகோதரங்களுக்கு நானும் என்ற வீட்டுக்காரரும் சுக செய்தி சலா எல்லாரையும் கேட்டேண்டு உச்சங்கோடி நன்றி சொல்லவும் சாயண்ணா. Om Sai Ram, ஜெய ஜெய சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.